Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்களை போகலாம். 2026 ஐப்பசி மாத முகூர்த்த நாட்கள் குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அக்டோபர் 25, 2026 ஐப்பசி 8 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அக்டோபர் 30, 2026 ஐப்பசி 13 வெள்ளிக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். நவம்பர் 1, 2026 ஐப்பசி 15 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். நவம்பர் 11, 2026 ஐப்பசி 25 புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். நவம்பர் 13, 2026 ஐப்பசி 27 வெள்ளிக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். நவம்பர் 15, 2026 ஐப்பசி 29 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். நவம்பர் 16, 2026 ஐப்பசி 30 திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். நம்ம அடுத்த வீடியோவில் கார்த்திகை மாத முகூர்த்த நாட்கள் குறித்த விவரங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.